ஏசப்பாவுக்கு சோத்திரம். நான் இங்கே வந்திருக்கோம்னா மருதமுத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு இந்துல உள்ளவன் தான். வெறும் குடியாரனாக இருந்தேன். சிறு பிள்ளையில இருந்தே வ- ரொம்ப மோசமாக குடிச்சிட்டு லாந்துவேன். வேலைக்கெல்லாம் போவேன், ஆனால் வீட்டுக்கு நான் துட்டு கொடுக்க மாட்டேன். அவ்வளோ அயோக்கியனா நான் இருந்தவன். இன்றைக்கி ஏசப்பா அங்கே கொண்டு விட்டுருக்காரு. எவ்வளவு குடிப்பேன், எல்லாம் அட்டுழியம் பண்ணேன். ஆனால் யார்ட்டையும் சண்டைக்கு நான் போக மாட்டேன். ஒழுங்காக வேலைக்கு போவேன், எல்லாம் செஞ்சு ஒரு நாள் நான் குடிச்சிட்டு வந்து நான் எங்கே வந்து இருந்தேன், ஒரு வயக்காட்டுக்கு வந்தேன். நம்ம கீழே விழுந்துருவோம்ட்டு பயந்து போய் கரையோட வந்தால் கீழே விழுந்துருவோம்ட்டு வயலுக்கு இறங்கி வந்தேன். ஒரு நடுவைக்க வந்து விழுந்துட்டோம் பாருங்க, கால் பிடுங்க முடியாமல் இருந்து ஏசப்பா தான் அதுலேயும் என்னைய காப்பாற்றி அங்கேருந்து கொண்டு என்னைய வீட்டில் கொண்டு போட்டிருந்தாங்க.
ஆமென்.
பழையடி என் வீட்டு அம்மாவுக்கு சோம் இல்லாமல் என் வீட்டுக்கு சோம் இல்லை. அப்போ வசீகரன் பாஸ்டர் வந்து அப்போ சிறு பையன், அப்போ அப்பா ஜோம் பண்ணிட்டு இருந்தாங்க கண்டப்பட்டில் இருந்து. அங்கே அவன் எப்படியோ நீங்கள் கூட்டுவாங்க, எங்கள் அப்பா நல்லா ஜோம் பண்ணுவாங்க அப்படின்னு எவ்வளவோ சொன்னாங்க. நான் கண்டவீட்டில் முப்பத்தி ரெண்டு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் நீங்கள் வாங்க அப்படின்னதுக்கு அப்போ தான் நான் பெரிய இந்தில் கிடாவட்டெல்லாம் இங்கே ஒன்றா போக முடியலை. நான் போக மாட்டேன்ட்டேன். எல்லாரும் என்னைய சத்தம் போடுவாங்கன்ட்டு. பழையடி இப்போ இந்த முள் எடுத்த பிறகு தான் என்னை ஏசப்பா அங்கே கொண்டு வந்து சேர்த்தது. ஒரேடியாக நான் இப்போ ஆலயத்தில் இருக்கேன். ஆனால் வ வசீகரனும் சுசிலாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி எத்தனை திருப்ப கீழே விழுந்திருக்கேன். அவ்வளவு நேரம் என்னைய அந்த மாதிரி பதம் குலைச்சிருக்காங்க செய்வான கோளாறு கட்டுனால. அப்பவும் நான் விடலை. அவங்களும் என்னைய ஒரு வருஷமாக தங்க வச்சோம். அங்கேருந்தே என்னைய ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஒரு வருஷம் சாப்பாடு தந்து என்னைய ரொம்ப பாதுகாத்தாங்க. அதுக்கு பிறகும் ஒரு நாள் அவன் நிறைய ஆளுக்கா ஜோம் பண்ணி விழுந்த பிறகு ஒரு நாள் அணைஞ்சிரமேட்டிலேருந்து ஒரு பொம்பளை ஆள் கற்கல்ல வந்துச்சு. அப்போ பசுகிற வசீகரன் வந்து இல்லை, சுசிலாமா தான் இருந்து ஜோம் பண்ணாங்க. என்னை எப்படியாவது ஜோம் பண்ணுங்க, எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆளு கையை உதறது காலை உதறது. அவன் மகா செல்லில் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பொம்பளை ஆள் ரொம்ப ஆடுது, கையெல்லாம் வச்சு அடிக்கணுட்டு. கடைசி கையை வச்சு அடித்து தானாக கீழே விழுந்தவொடனே தண்ணியை ஜோம் பண்ணி கொடுத்து தொளிச்சு எந்திக்க வச்சோடனே அந்த போட்டோ காமிச்சோடனே செல்லை காமிச்சோடனே நான் என்ன இவ்வளவு ஆடி இருக்கேன், இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேனே, இந்த வேலை பண்ணியிருக்கேனே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எதுக்காக நீங்கள் இப்படி பண்ண அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, நான் ஒரு இந்த பேச்சம்மஞ்சாமி ஆடுத ஆள், நான் அந்த கோயிலில் போய் தண்ணிலாம் எறிவேன், அதனால இன்னைக்கு தான் எனக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. நான் வேண்டாம்னு தான் எல்லாரும் என்னைய செய் செய்வனச்சு என்னைய பையனெல்லாம் கொண்டுட்டாங்க. நான் தான் இப்படி வந்தேன், என்னைய விடவே மாட்டேங்குன்னு இன்னைக்கு உங்கள்கிட்ட தான் எனக்கு விடுதலை ஆகியிருக்கு அப்படின்னு சுசிலாமா பார்த்து கும்பிட்டு அவங்க என்னை விடுதலை கொடுத்துட்டியம்மா அப்படின்ட்டு போனாங்க. பழ மறுநாள் என் த சின்ன மருமாவோட அக்கா மகளுக்கு சோமுலன்னு கோயில் கோயிலாக கூப்பிட்டு போனாங்க.
ஆமென்.
கையெல்லாம் சூடத்தை பொருத்தி வச்சு பொத்து எரிஞ்சு நான் மதியம் போல் கூட்டிகிட்டு வந்தேன். மதியம் நீ எங்கே எப்படியாவது இவளை சோமாக்கணும் அப்படின்னு உடனே கூப்பிட்டு வந்தவுடனே அந்த பிள்ளை இணைஞ்சது வயசுக்கு வந்த பிள்ளை தான், பெரிய பிள்ளை. காலு அட்டங்கால போட்டு அவர் என்ன என்ன செய்வார் அப்படின்னு எனக்கும் என்னடா இப்படி இந்த பிள்ளை சொல்லுத அப்படின்னுட்டு ஏசப்பாவுக்கு மிஞ்சினா தெய்வமே கிடையாது அப்படின்னுட்டு இருந்தேன். அந்த ஆளை முழங்கால் போட்டு சுசிலாம்மா சும்மா சொல்லப்படாது, கால் முழங்கால் போட்டு பாட்டு படித்து ஏசப்பா இறங்கும் அப்படின்னு சொல்லி சுற்றி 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 வந்து அந்த பிள்ளை தானா அழுது புலம்பி கீழே படுத்து உருண்டு அதுக்கு பிறகு தண்ணியை தொளிச்சு எழுப்பி சாப்பாடு ஆகாரம் கொடுத்து பைப்பில் வாசிக்க சொன்ன பைப்பில் வாசித்து அதுக்கு பிறகு எனக்கு இன்னைக்கு விடுதலை கிடச்சிட்டு அப்படின்னு சந்தோஷம் அந்த பிள்ளைக்கு வந்து செட்டிக்குளம், அவங்க செட்டிக்குளத்துலேருந்து இங்கே வந்து தான் சுகமாயிட்டு போச்சு. ப அதுக்கு மறுநாள் பாருங்கள், ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை ஒரு க அவங்க கோயிலுன்ட்டு பைக்கு உள்ளே கொண்டு விடறதுக்காக பூட்டை உடச்சிருக்கு. பூட்டை உடைச்சோன்னா அந்த பிள்ளை மேலே சுடலை ஏவி விட்டுருக்காங்க. அது தெரியாமல் சோமெல்லாம் வாங்கன்ட்டு வந்துச்சு. அந்த பிள்ளை கையை தூக்குது, நான் யாருன்னு தெரியாமல் இங்கே வந்து நிற்கல அப்படின்னு கிடந்து குதிக்கி ஆட்டம் போடுது. அவள் விடவே இல்லை. சோம் பண்ண அன்னைக்கு வசீகரம் இருந்து சோம் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய சோம் பண்ணி அதுக்கு பிறகு கீழே விழுந்து தண்ணி தொளிச்சு எழுப்பி நல்ல சுகத்தோடு அந்த பிள்ளை போச்சு. இப்பவும் நிறைய பேர் வருவாங்க, ஆனால் சோம் பண்ணி சோம் பண்ணி பொத்து பொத்துன்னு உளுந்து உளுந்து தான் போகிறாங்க. ஆனால் மருதமுத்தூரில் இருந்து என்னைய கண்மலையின் மேலே நிறுத்தின மாதிரி நிறுத்திருக்காங்க.
ஹalleluya.
இதே இடத்துல என்னைய வந்து கொண்டு விட்டுருக்காரு.
ஹalleluya. ஆமென்.
மகிமையின் வாசல்ல நிற்பாருன்னா அவர் தான் நிப்பாட்டிருக்காரு.
ஆமென்.
ஏமனா நான் அவ்வளோ அட்டுழியம் பண்ணி குடிச்சதுனால நீ நிறுத்தியிருக்காங்க. அவரால் தான் முடியும், வேற யாராலையும் சாத்தானாலாம் முடியாது.
ஆமென்.
ஏசப்பாவுக்கு சோத்திரம் சோத்திரம்.
ஹalleluya. ஹalleluya.